தொடர்ந்து என்னுடைய தேடல்களில் அடுத்தடுத்த நாட்கள் போய்கொண்டே இருந்தது. நானும் தொடர்ந்து ஜலகண்டேஸ்வரரை போய் வணங்கி கொண்டே தான் இருந்தேன். தினமும் போகிறது, தினமும் கொஞ்ச நேரம் உட்காருது, மெடிடேஷன் பண்ணுறது. ரொம்ப அந்த ஜலகண்டேஸ்வரரை போய் உட்கார்ந்து தரிசனம் பண்ணும்போது நண்பர்களே, மனதுக்கு அவ்வளோ சந்தோஷமான ஒரு பரவச நிலையை என்ன அறியாமையே எனக்குள்ளே வரும். அப்படியே 10 நாள் 15 நாள், அப்படியே இப்போ 15வது நாள் நெருங்கிட்டு இருக்கு. அந்த 15வது நாளில் நான் அன்றைக்கி தொடர்ந்து உட்காந்து சிவமந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயான்னு என்னுடைய மனதுக்குள்ளே ஜலகண்டேஸ்வரரை பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்போது ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு வெளியே ஒரு பைரவர் ரொம்ப நேரமாக குலைச்சிக்கிட்டே இருந்தாருங்க. அந்த பைரவருடைய அந்த சத்தம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப பயப்படுத்துகிற மாதிரியான ஒரு பாவனையாக இருந்தது. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது, இந்த பைரவர் ரொம்ப அந்த நமச்சிவாய மந்திரமே மனதுக்குள்ளே போகாத அளவுக்கு அந்த பைரவருடைய அந்த சப்தம் ரொம்ப ரொம்ப அதிகமாகவும் பயமுறுத்துகிற மாதிரியும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்னை பார்த்து ஒன்றும் குலைக்கலை, ஆனால் வெளியே ஏதோ ஒன்று பார்த்து குலைக்குது. அது குலைக்கலை, ஏதோ ஒன்று சொல்ல வருதுன்னு சொல்கிறத என் மனசை எனக்குள்ளே நான் ஓட்டி பார்த்துக்கிட்டே இருக்கேன். சரி, ஜலகண்டேஸ்வரரை கும்பிட்டு அங்கேருந்து விடைபெறலான்னு இறங்கி கீழே வரேன். கீழே வரும்போது அந்த கோவிலுடைய ஐயர் வந்து, தம்பி இந்தாங்க பிரசாதம் அப்படின்றாரு. நான் அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு திரும்பும் போது அந்த படி ஸ்லிப் ஆகிடுச்சுங்க எனக்கு. அந்த படி ஸ்லிப் ஆகிடுச்சு, கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்தவொடனே எந்த விதமான இரத்த காயமும் இல்லை, ஆனால் ரொம்ப வலிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் ரொம்ப வலிக்குது, கால் ரொம்ப வலிக்குது. என்னால் தெரிஞ்சு போச்சு, என்னால் நடக்க முடியல, நம்மளுக்கு கண்டிப்பாக மருத்துவமனைக்கு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. என்னமோ கால் பிசைஞ்ச மாதிரி, ஒரு பலம் இல்லாத மாதிரி, ரொம்ப ஒரு மாதிரி வேதனையாக எனக்குள்ளே இருந்தது. அப்புறம் செருப்பை போட்டு அப்படியே நொண்டி நொண்டியே அந்த ரோட்டுக்கு வெளியே வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி அங்கேருந்து குமரன் ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குங்க ஆர்எஸ்புரத்தில். அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இந்த மாதிரி ஸ்லிப் ஆகிடுச்சு, கால் பிறண்டுருச்சு அப்படின்னா அவங்க மருந்து கொடுத்தாங்க, பெயின் கில்லர் கொடுத்தாங்க, அது வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. நான் வெளியே வந்து அந்த ஆட்டோக்காரர்கிட்டயே சொல்லி வச்சுட்டு, இந்த மாதிரி நான் கீழே விழுந்துட்டேன், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், வெயிட்டிங் சார்ஜோடு சேர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன், என்னை கொண்டு போய் சாய்பாபா காலனியில் என்னுடைய வீட்டில் இறக்கி விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு சங்கடம், ஒரு மாதிரி வேதனை. என்னடா நம்ம ஒரு 15 நாள் 15வது நாள் நெருங்கிட்டோம், அடுத்து 16வது நாள் நம்ம போக போகிறோம், கால் இப்படி பிறண்டுருச்சே, எப்படி நடக்கிறது, இப்படி எனக்கு ஒன்றுமே புரியல.
அப்படியே இந்த இரவு நேரத்தில் அந்த உணவை சாப்பிட்டும் சாப்பிடாம எனக்குள்ள ஒரு வேதனை, நம்மளால் எதையுமே செய்ய முடியாமல் போயிடுச்சோ, ஏன் நம்மளுக்கு இப்படி பகவான்கிட்டேருந்து ஒரு குரல் வந்ததாகத்தான் நினச்சி நான் திரும்பினேன். உன்னுடைய பிரசாதம் தானே நான் வாங்கினேன், ஏன் என்னுடைய கால் பிறண்டுச்சு, எதனால் அப்படின்னு அந்த பகவானை பார்த்து மனதுக்குள்ளேயே என் வீட்டுக்குள்ளேயே என்னோடய பெட்ரூம்குள்ளேயே உட்காந்து அந்த கேள்விகளை நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். என்ன ஈஸ்வரா இப்படி உன்னுடைய லீலைகளாக இருக்குது. அன்னைக்கு இரவு ஃபுல்லாக என்னால் தூங்க முடியல. எந்திரிச்சு நடக்க முடியுமா நடக்க முடியுமான்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அடுத்த நாள் மாலை நான் திரும்ப வீட்டில் இருந்து ஜலகண்டேஸ்வரர் கோவிலுக்கு நடந்து போகணும். எப்படி நடந்து போவேன், இது சாத்தியமே இருக்கா அப்படின்ட்டு அன்னைக்கு அந்த இரவு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா தூங்காமல் அந்த காலையே பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏதாவது ஒரு அற்புதம் நடந்துடாதா, நான் எந்திரிச்சு நடந்துட மாட்டேனா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு ஆசை, ஒரு விதமான ஏக்கம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு அன்புக்குள்ளே நேர்களே. அடுத்த நாள் எந்திரிக்கிறேன். ரெஸ்ட் ரூம் கூட என்னால் போக முடியல, குளிக்க முடியல. காலை கீழே வச்சா ரொம்ப வலி வேதனையாக இருக்குது. நல்லா பிறண்டுருச்சு. அந்த நரம்பு வந்து அப்படியே கால் ஒரு பக்கம் வீக்கமாக இருக்குது. காலை உணவு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி ஃபுல்லாக வீட்லேயே இருக்கேன். ஒரு மாதிரி செல்ஃபோன் எடுத்து பார்க்குறேன், யூடியூப் பார்க்குறேன், மற்ற பதிவுகள் பார்க்குறேன். எனக்கு ஒன்றும் பெருசாக அந்த வலி போன மாதிரி தெரியல. ஒரு 11 மணிக்கு அப்படியே தூங்கிட்டேன். சரியாக ஒரு 3 மணி 3:15 மணிக்கு எந்திரிக்கிறேன். எந்திரிக்கும் போது கால் அப்படியே தான் இருக்குது. என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றும் புரியல. என்னடா இது ஒரு என்னடா அப்படி கண்ணுலேருந்து அப்படியே அந்த தண்ணீர்கள், அந்த கண்ணீர் எனக்குள்ளே அப்படியே பெருக்கெடுத்து ஓடுது. சரி, நம்ம நொண்டி நொண்டியாவது பகவானை இன்னைக்கு போய் பார்த்துடணும், கண்டிப்பாக என்னால் நடக்க முடியும், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை, அவரை பார்க்கணும்னு சொல்லக்கூடிய அந்த ஏக்கம், அந்த பக்தி, அந்த சிரத்தை எனக்குள்ளே அது வேலை செஞ்சு தான் நான் நம்ப முடியும். நான் வீட்டிலேருந்து வெளியே வரேன். அப்படியே மெதுவாக நடந்து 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 போகிறேன். எங்கள் வீட்டிலேருந்து அந்த மெயின் ரோட்டு போகிறதுக்கு குறைஞ்சபட்சம் நார்மலாக நடந்திருந்தேன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே போயிருப்பேன். ஆனால் 15 நிமிஷம் ஆச்சு மெயின் ரோட்டுக்கு போகிறது. அந்த ரோட்டில் குறுக்க மறுக்க வேகமான வண்டிகள். ஆட்டோ வச்சு போயிடலாமா, இல்லை நடந்து தானே போக சொல்லியிருக்காங்க, இத்தனை நாள் இது என்ன இப்படி ஒரு சோதனை, என்னடா பகவானே. அற்புத மகான் கிட்ட அப்படியே கண்ணீர் மல்க அப்படியே ரோட்டில் நின்றுட்டு ஒரு வண்டி இருக்குது, ஒரு வண்டி நின்றுட்டுருக்கு. அந்த வண்டிக்கு மேலே அப்படியே சாஞ்சிட்டு மகான் நினச்சி, அற்புத மகான் நினச்சி, குருநாதா தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்க, உங்களை விட்டால் எனக்கு யாருமே கிடையாது அப்படின்னு மனதார அப்படியே அந்த கண் கலங்கி அப்படியே கையை கூப்பிட்டு வானத்தை பார்த்து, ஏன்னா சித்தர்கள் இந்த உலகம் ஃபுல்லாக ஒவ்வொரு அணுவிலையும் அவங்க இருக்காங்க. நான் வந்து அதை உணர்ந்துகிட்டே இருக்கேன், இப்போ கூட உணர்ந்துக்கிட்டே இருக்கேன்.
நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. சரி ஒரு 5 நிமிஷம் உட்காருவோம் அப்படின்னு அங்கே ஒரு டயர் கம்பெனி இருக்குது. அந்த டயர் கம்பெனிக்கு பக்கத்தில் உட்காடுறேன். நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்நேரத்துக்கு நான் பாதி தூரத்தை கடந்திருப்பேன். நல்லா கால் அடிபடாமல் இருந்திருந்தால் பாதி தூரத்தை நான் கடந்திருப்பேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு எனக்குள்ளே அந்த ரொம்ப சரி பார்க்கலாம், இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சி போயிடலாம் அப்படின்னு இன்னொரு மனசு சொல்லுது. ஆனால் என் மனசு ஒரு விஷயத்த என்னுடைய மனம் சொல்லிக்கிட்டே இருந்தது. நான் எந்திரிச்சு நடந்து போயிடுவேன்ட்டு. கொஞ்ச நேரத்தில் அந்த டயர் கம்பெனிக்கு பக்கத்தில் ஒரு பைரவர் படுத்துட்டு இருந்துச்சுங்க. அந்த பைரவர் என்னை பார்த்து அந்த கோவிலில் வந்த அதே சத்தம்ங்க, அதே மாதிரியான ஒரு சத்தம் என்னை கடிக்க வருது, என்னை வந்து எந்திரின்னு சொல்லுது, மிரட்டுது. அந்த ஒரு பயத்தில் எந்திரிச்சேன் பாருங்க. எந்திரிச்சு மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு வலி குறைஞ்சிருக்கு, நான் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறேன், நான் கோவிலை நோக்கி போய்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறத என்னால் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் என்னுடைய மூளையை யோசிச்சுது. ஓகே, ஒரு வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு 25 to 30 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாற்றம் எனக்குள்ளே ஏற்பட்டது. அப்போ இந்த பைரவருடைய சத்தம், நான் என்னோட கால் பிறண்டு கீழே விழுகிறதுக்கு முன்னாடி பைரவருடைய சத்தம் ஒன்றாக இருக்குது. அப்போவே பைரவர் சொல்லியிருக்கு, அது எனக்கான ஒரு மெசேஜ். அப்படியே அந்த அற்புத மகான, இது வந்து மகானுடைய ஒரு அற்புதம் தான், எனக்கு நல்லா உணர முடிஞ்சது. ஏன்னா கதிரேசன் ஐயா அவர்களுடைய கதிரேசன் ஐயாவுடைய எப்போவுமே ஐயாவோட ஒரு பைரவர் இருந்துக்கிட்டே இருப்பார். எப்பெல்லாம் வந்து நான் ரொம்ப தோய்வாக இருக்கணும் அப்போல்லாம் இந்த பைரவருடைய அந்த தரிசனம் எனக்கு கிடைக்கும். அப்படியே மெய் மறந்து அப்படியே அந்த வடகோவை நோக்கி தாண்டி நடந்து போய்கிட்டே இருக்கேன். வலி இருக்குது, ஆனால் பொறுத்துக்கிற அளவுக்கு இருக்குது, நடக்கிற அளவுக்கு எனக்கு இப்போது தெம்பு இருக்குன்னு சொல்லி அதே ஒரு தைரியத்தோடு நான் போய்கிட்டே இருக்கேன். போயிட்டே இருக்கேன். சீக்கிரமாகவே போயிட்டேன். சீக்கிரமாகவே போய் ஜலகண்டேஸ்வரரை அந்த 15வது நாள் நான் தரிசனம், அந்த 15 நாள் முடிஞ்சு 16வது நாள் தரிசனம் நான் பண்ணுறேன். அப்படி ஒரு சந்தோஷம். என்னமோ நம்மளை ஒருத்தங்க ஏதோ ஒரு சக்தி நம்மளை இயக்குது. ஏன் நம்மளுக்கு இந்த பரீட்சை? நேற்று உன் சன்னதிக்கு முன்னாடி நான் கீழே விழுந்துட்டேன், என்ன திரும்ப இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டில்ல, இதெல்லாம் பண்ணுறது நீ தானே அப்படின்னு அந்த ஜலகண்டேஸ்வரரை பார்த்துட்டே எனக்குள்ள ஒரு ஆனந்தமான ஒரு பேச்சு. மெய் மறந்து அவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் எனக்கு நடக்கக்கூடிய ஒரு மிராக்கிளுங்க. ஏன்னா டாக்டர் வந்து என்னை வந்து 3 நாள் ரெஸ்ட் எடுக்க சொன்னார். எங்கேயும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். நடந்தீங்கன்னா கால் வீக்கமாகும்னு சொல்லியிருக்கார். நல்ல வேளை உங்களுக்கு ஃப்ராக்சர் எதுவும் ஆகலை, நரம்பு பிறண்டிருக்கு, ஒரு 3 நாள் ஆகும், உங்களுக்கு ரொம்ப பெயினாக வந்தால் பெயின் கில்லர் எடுத்துக்கங்கன்னு சொல்லி தான் கொடுத்தார். ஆனால் நான் ஒரே ஒரு நேரம் தான் பெயின் கில்லர் போட்டேன். அதுக்கப்புறம் பெயின் கில்லர் தலையை தூக்கி தூக்கி வீசிட்டேன்.
என்ன ஒரு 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 அற்புதம் தெரியுமா அது நண்பர்களே. அந்த என்னுடைய ஆன்மீக பிரயாணங்களும் ஆன்மீக அனுபவங்களில் அற்புதமாக செய்த அந்த அற்புதமான ஒரு மேஜிக், ஒரு மிராக்கல்னு சொல்கிறத அப்படியே வழியவே அப்படி இல்லாமல் பண்ணிட்டார். அன்றைக்கி இரவு முழுதும் ரொம்ப சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். அந்த அன்னைக்கு இரவு நான் யோசிக்கிறேன், நம்ம முந்தின நாள் இரவு தானே ரொம்ப புலம்பிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தா அதான் மனுஷனுடைய வாழ்க்கையில் எந்த நேரத்தில் வேணால் எந்த மாற்றங்கள் வேணால் நடக்கும். அவன் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சில அதிசயங்களும் சில அற்புதங்களும் நடக்க ஆரம்பிக்கும். இது நான் உணர்ந்து சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, கால் அடிபட்டவங்க ஊனமுற்றோர்களை கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி ஏதாவது ஹாஸ்பிட்டலில் யாராவது வைத்தியம் பண்ணிகிட்ருக்கிற மாதிரியான ஒரு செய்தியோ ஒரு பிக்சரேஷனோ நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஏன்னா போட்ட நேரத்துக்கு பிரசன்னம் அதான் சொல்லுது. சரி, அடுத்தடுத்து என்னுடைய அனுபவங்களை என்ன நடந்தது அப்படின்னு சொல்கிறத அடுத்த பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சுல, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு உங்கள் கூட மறுபடியும் அந்த மெசேஜில் பேசி. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டே. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து பட்டீஸ்வரனை போய் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷம் இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதில். நாளைக்கு மீண்டும் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.